Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஜவ்வரிசி சேமியா பால் payasam ரொம்ப சுலபமாக 15 நிமிஷத்துலேயே எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாம், கொஞ்சம் கூட சொதப்பல் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நான் சொல்கிற அளவுகளோட அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக சுவையாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, குங்குமாவு என்கின்ற herbal bath powder, instant face brightening beetroot face pack, இந்த 5 ப்ராடக்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேன்ல 1 கப் சேமியா சேர்த்துக்கோங்க. இது வந்து சரியா 100 கிராம் இருக்கும். உங்க வீட்டில் எந்த கப் இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியா இருக்கும். இந்த payasam வீட்டில் 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா, இல்லை பாயாசத்துக்கு மட்டும் தனியாக வச்சுருப்பாங்களா அந்த மாதிரியான சேமியா, எந்த சேமியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது. அது வந்து லைட்டாக அப்படி சூடேறி ஒரு பொரிஞ்சு வர்ற மாதிரி உங்களுக்கு சத்தம் கேட்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 15லேருந்து ஒரு 20 முந்திரி பருப்பு, ஒரு 10 போல் காஞ்ச திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அந்த காஞ்ச திராட்சை நல்லா உப்பி முந்திரி பருப்பும் நல்ல நிறம் மாறி இப்படி வந்த பிறகு நெய்யை நல்லா வடிச்சிட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம சேமியா அளந்தோம்ல அந்த கப்பால் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. மாவு ஜவ்வரிசி, பெரிய பெரிய ஜவ்வரிசி இருக்கும்ல, அதை பயன்படுத்தாமல் குட்டி குட்டியாக ஒரு ஜவ்வரிசி இருக்கும் பாருங்கள், கண்ணாடி ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. payasam வந்து ரொம்ப திக்காக மாறாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக கண்ணாடி மாதிரி சூப்பராக வரும். மாவு ஜவ்வரிசி பயன்படுத்திங்கன்னா சீக்கிரமாக வந்து திக்காக மாறிடும், வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும், அந்தளவுக்கு சுவையும் நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து வறுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் நேரத்திலே, அதாவது ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக பொரிஞ்சு வரும். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேமியா அளந்தோம்ல அதே கப்பாலே அடுத்தடுத்த அளவுகளை எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி சட்டுன்னு வந்து வெந்து வந்துடும். நம்ம ஜவ்வரிசியை வறுத்துட்டு இந்த மாதிரி வேக வைக்கும்போது ஜவ்வரிசி உங்களுக்கு 5 நிமிஷத்துல நல்லா கண்ணாடி மாதிரி இந்த மாதிரி வெந்து வந்துடும்.
இப்போ இதில் காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் வந்து 2 கப் அளவுக்கு முதல்ல சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு payasam ரொம்ப திக்காக பிடிக்கும், சில பேருக்கு payasam தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். 2 கப் வந்து போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு மறுபடியும் பால் தேவைப்பட்டதுன்னா காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் இன்னும் 1 கப் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். தனியாக வந்து ஆனால் பால் எப்பயுமே கைவசம் இருக்கட்டும். இப்போ கூடவே நம்ம வறுத்து ஆற வச்ச அந்த சேமியாவையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 5லிருந்து 7 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். அதுக்கு மேலே வேக விடாதீங்க. ஏன்னா சேமியா வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா பட்டுன்னு வந்து கெட்டிப்பட்ட மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்த உடனே ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா நல்லா சுட சுட payasam ரெடி. அருமையாக இருக்குங்க. இந்த அளவுகளோடு செய்து பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். 15 நிமிஷத்தில் இந்த payasam ரெடி ஆகிடும். இல்லைனா யாராவது திடீர் விருந்தாளிகள் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் payasam செய்து அசத்தலாம். அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.